வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாவட்ட மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் நடந்தது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இதில் ராமையன்பட்டி பஞ்சாயத்து 4வது வார்டு உறுப்பினர் மாரியப்ப பாண்டியன் கழுத்தில் கோரிக்கை மனு மாலையுடன் நூதனமாக அளித்த மனுவில் ராமையன்பட்டி பஞ்சாயத்தை நெல்லை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.